ஆளுநர் RN Ravi அவர்கள் பல்கலைக்கழக மசோதாக்கள் 10 மசோதாக்களை திட்டமிட்டு காலம் தாழ்த்தி கிடப்பில் போட்டிருந்தார். தனது சட்டப்பூர்வமான கடமையை நிறைவேற்றாமல் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அவற்றை அனுப்பி வைத்தார். உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர் RN Ravi அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டிருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றமே அந்த 10 மசோதாக்களையும் சட்டமாக அங்கீகரிக்கிறது என்ற தீர்ப்பை, வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. மாநில அரசுகளை வேண்டுமென்றே திட்டமிட்டு நெருக்கடிக்கு உள்ளாக்க விரும்புகிற ஆளுநர்களுக்கு பாடம் புகட்டும் வகையில் இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு. வரவேற்று இதனை பாராட்டுகிறோம். அதே போல நீட் விலக்கு மசோதாவையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி ஆளுநரின் வழியாக குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பெற்ற நிலையில் குடியரசுத் தலைவர் அதனை நிராகரித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதனையும் உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கு தமிழ்நாடு அரசு எடுத்துச் செல்லும் என்று நம்புகிறோம். உச்சநீதிமன்றம் நீட் விலக்கு மசோதாவிலும் நமக்கு நீதி வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. மாதவிடாயை காரணம் காட்டி பள்ளி மாணவியை தனியே அமர்த்தி தேர்வு எழுத வைத்திருப்பது கடும் அதிர்ச்சியை அளிக்கிறது.
இது போன்ற பிற்போக்கான போக்குகள், நடவடிக்கைகள் பள்ளி வளாகங்களில் நிகழ்வது பெரும் கவலையை அளிக்கிறது. அதற்கு பொறுப்பானவர்கள் அனைவரின் மீதும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.